தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தஞ்சாவூருக்கு சென்றிருக்காரு. அப்போ செல்லும் போது அங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்திச்சிருக்காரு. அவர் ஏது அங்க சென்றார் அப்படின்னா, மழையால பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை பார்வையிடுவதற்காகவும் விவசாயிகளை சந்திப்பதற்காகவும் அவருடைய பிரச்சனையை கேட்பதற்காகவும் அங்க சென்றிருக்காரு. அப்போது ஒரு பெண் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண் விவசாயி, ஐயா இந்த மாதிரி நாங்களும் விவசாயம் பண்ணோம், 5 ஏக்கர்ல அறுவடை பண்ண, என்னுடைய நெல்லெல்லாம் முளைச்சு போச்சு, டிசிபியில இடம் கிடைக்கல, நெல் கொள்முதல் நிலையத்துல இடம் கிடைக்கல, எங்க நெல்லெல்லாம் மழையில நனைஞ்சு இப்படி போயிடுச்சுங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்க. இந்த காணொலி பெரிய அளவுல viral ஆனது. உடனே இவங்க திமுக தரப்புல சேப்பாக்கத்தினுடைய சேகுவரா முடிசூடா மன்னர், இந்த நிவே நிவேன்னு ஏதோ போட்டு இன்டர்நெட்ல உருட்டுறாங்களா அந்த உதயநிதி, அவர் என்ன பண்றாரு, உடனே பேப்பர் கையில வச்சுக்கிட்டு ஒரு பிரஸ் மீட்ல தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அவர்கிட்ட நாங்க சொன்னோம், அவரு போய் விசாரணை பண்ணி எல்லாம் பார்த்ததுன்னா 5 ஏக்கர் நிலம் இருக்கு, ஆனா அறுவடை செய்யலன்னு வருது, இது அவங்களுக்கு தான் வெளிச்சம், இது வந்து ஒரு திட்டமிட்ட பொய் அப்படிங்கிறாரு.
அந்த அம்மையார் 5 ஏக்கர் குத்தகை நிலத்துல நடவு செய்துள்ளது தெரிய வந்துள்ளது. அவரது வயல்ல இன்று மதியம் வரை எந்த அறுவடையும் இதுவரை நடைபெறவில்லை. அறுவடையே நடைபெறாத வயலிலிருந்து அவர் எப்படி நெல் மூட்டைகளை சென்டருக்கு கொண்டு வந்தார் என்று அவருக்கு தான் வெளிச்சம்.
அப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா, ஒரு பேப்பரை பார்த்துதான் மக்களுடைய பிரச்சனை, விவசாயியோட பிரச்சனை, ஒரு பிரச்சனைக்கான பதிலை கூட உங்களால சொல்ல முடியும். கூட ஒரு 4-5 அமைச்சர்களை பக்கத்துல வச்சுப்பீங்க, இதெல்லாம் நடக்குது, சரி ஓகே, ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் அறுவடை செஞ்சுட்டோம், அறுவடை செஞ்ச நெல் வந்து டிசிபில இடம் கிடைக்காம முளைச்சு போயிடுது மழையில நனைஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தீபாவளிக்கு முன்னதாகவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அறுவடை பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது அந்த பெண் அவர்களை சந்திச்சு பேசுறாங்க. உடனே இங்க மறுப்புன்னு தெரிவிச்சு பேசுறீங்க. உடனே மாவட்ட ஆட்சியர் அனுப்புறோம், இல்ல அவங்க அறுவடை எல்லாம் பண்ணல, நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ற தெரிஞ்ச உங்களுக்கு அது பொய்யா பேசுறேன்னு கூட தெரியலையே. அப்ப விவசாயிகளுடைய பிரச்சனையை மறைப்பதற்காக திட்டமிட்டு நீங்கள் இந்த விஷயத்தை திசை திருப்புறீங்க அப்படின்னு சொல்லலாம். உடனே விவசாயத்துறை அமைச்சர், இந்த வேளாண் துறை அமைச்சர் இருக்காருல்ல, MRK Panneerselvam, அவர் சொல்றாரு, தம்மா நூறு தானே முளைச்சது, அதுக்கு ஏன் இவ்வளவு பதறீங்க அப்படிங்கிறாரு. அந்த அறிவு இல்லாத, அந்த அறிவு கெட்ட விவசாயத்துறை அமைச்சர் அப்படின்னு மக்கள் திட்டுறான், விவசாயி திட்டுறான். அந்த அறிவு கெட்ட விவசாயத்துறை அமைச்சருக்கு தம்மா துண்டு நெல்லுல முளைச்சா கூட அது விதை நெல்லா போயிடும், அது வந்து நெல்லா இருக்காது, அது எங்களுக்கு லாபம் தராது அப்படின்னு விவசாயிகள் இன்னைக்கு பேசுறான். இது கூட தெரியாம விவசாயத்துறைக்கு அமைச்சரா இருக்காரு. ஏங்க, tamilnadu டை பத்தி என்னன்னே தெரியாமலாம் இருக்காங்க முதல்வரா. இந்த துணை முதல்வர்னு இருக்காருல்ல, இந்தியாவிலேயே ஒஸ்ட் துணை முதல்வர்னா நம்ம உதயநிதிக்கு அவார்டு கொடுக்கலாம். ஏன் நான் இதை அப்படி சொல்றேன்னா, கார் ரேஸை விட தெரிஞ்ச நம்ம உதயநிதிக்கு விவசாயிகள் அப்படி பாதிக்கப்படுறாங்களே அப்படின்னு தெரியல. அந்த விவசாயிகளுடைய பிரச்சனையை கூட துண்டு சீட்டை பார்த்து, துண்டு சீட்டுல A4 சீட்டு, துண்டு சீட்டை அவங்க அப்பாவோடது, இவர் A4 சீட்டு, இவர் தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காரு. இவர் A4 சீட்டை பார்த்துட்டு ஒரு கண்ணாடியை போட்டுக்கிட்டு பார்த்து தான் படிச்சு பேசுவார். இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல முதல் நாள் நைட்டு ஒரு நடிகையோட போட்டோவை ரீட்வீட் பண்ணுவது, மறுநாள் அதை டெலிட் பண்ணுவது, இப்படி பல பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிற உதயநிதி tamilnadu க்கு துணை முதல்வர் இருக்காரு. கருணாநிதியினுடைய பேரன் ஸ்டாலினுடைய மகன் என்ற தகுதியை தாண்டி உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்களே சொல்லுங்க, என்ன தகுதி இருக்கு? ஸ்டாலினாவது ஒரு கட்சியில இருந்தாரு, கட்சியில உழைச்சாரு, ஒரு கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல இருந்தாரு, ஒரு மேயரா இருந்தாரு, எம்எல்ஏவா இருந்தாரு, ஒரு மாநில பொறுப்புல இருந்தாரு, அதுக்கு பின்னால வந்து துணை முதல்வரா இருந்தாரு. நீங்க நான் படத்துல நடிப்பேன், நாங்களும் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிவிட்டு 4 படம் உருப்படியா நடிச்சிருந்தா கூட சினிமாவில ஏதாவது சாய்ச்சிருக்கலாம். அதை கூட நடிக்க தெரியாம உருப்படி இல்லாம எடுத்த படம் ஒண்ணு கூட ஓடாம சந்தானத்தை கதாநாயகனா வச்சு துணை நடிகனா நடிச்சு அந்த படத்தை ஏதோ ஒண்ணு ஓட்டி அதுல ஒரு 4 பேரை எடுத்து சினிமாவுக்குள்ள வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ன்னு சிகப்பு போதும். இவங்க தமிழ்ல பேர் வைக்க மாட்டாங்க, இவங்க தான் தமிழை வந்து காப்பாத்துவாங்க, தமிழை அப்படின்னு நட்டு நிலநாட்டிடுவாங்க. பேரை பாருங்களேன், Sun TV, K TV, Sun News எல்லாம் ஆங்கிலம் தான். Red Giant, Cloud Nine movies எல்லாம் வந்து ஆங்கிலம் தான். இவங்க தமிழ்ல பேர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து தமிழ்நாட்டை தமிழை வளர்க்க போறோம்பாங்க. இவங்களுக்கு தமிழுக்கு என்னடா சம்பந்தம்னு கேட்டோம்னா ஒரு பதிலும் சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட உதயநிதி இப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்காரு. அப்படின்னா ஒரு பெண் vivasayi கிட்ட அசிங்கப்பட்ட இந்த உதயநிதி தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக இருக்கிறதுக்கு ஏதாவது லாய்க்கு இருக்கா? ஏதாவது தகுதி இருக்கா? மழை வெள்ளம் வந்துச்சுன்னா 4000 கோடியில பேக்கேஜ் போட்டிருக்குன்னு சொல்றீங்க. நீங்க மேயர் பிரியா அவர்கள் வந்து பேட்டி கொடுத்தா உடனே சேகர் பாபு பக்கத்துல வந்து நிற்கிறாரு. பத்திரிகையாளர் சந்திப்புல மேயர் பிரியாட்ட கேள்வி கேட்கணும், சேகர் பாபு பின்னாடி கை இப்படி கை, இந்த பாகுபலி படத்துல அப்படி இப்படின்னு பாருல பிரபாஸ் அந்த அம்புகளை விடுங்கன்னு இவர் ஒண்ணே நிப்பாட்டுங்க, யாரும் பேசக்கூடாது, பத்திரிகையாளர் கேள்வி கேட்க கூடாதான், இப்படி தடுத்து நிப்பாட்டுறது என்ன இலவு இது? என்ன இலவு ஆச்சுன்னு கேட்கிறேன். அப்ப என்னன்னா தொடர்ச்சியாக மக்களுடைய பிரச்சனையை பத்தி எதுவுமே பேசுவதில்லை. விவசாயிகள் பாதிக்கப்பட்டா பேசுவதில்லை, விவசாய நிலம் பாதிக்கப்பட்டா பேசுவதில்லை, மாணவர்கள் பாதிக்கப்பட்டா பேசுவதில்லை, பெண்கள் பாதிக்கப்பட்டா பேசுவதில்லை. இங்க ஒரு இனமே திமுக கிட்ட பணம் வாங்கி கொண்டு வாக்கு செலுத்தினதுனால இன்னைக்கு எல்லாத்துக்கும் கண்ணீர் விட்டு அழுது. எதற்கு கண்ணீர் விடல? மாணவர் கண்ணீர் விடுறான், மகளிர்கள் கண்ணீர் விடுறாங்க, பெண் பிள்ளைகள் கண்ணீர் விடுறாங்க, பெற்றோர்கள் கண்ணீர் விடுறாங்க, விவசாயிகள் கண்ணீர் விடுறாங்க, அரசு ஊழியர்கள் கண்ணீர் விடுறாங்க. அப்ப யாருதான் கண்ணீர் விடல திமுக ஆட்சியில? திமுக குடும்பம் மட்டும் தான் கண்ணீர் விடல. உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி இருக்காருல்ல, அவர் சொல்றாரு, இல்ல இல்ல அதெல்லாம் வந்து நாங்க வந்து இந்த ரகத்துக்கெல்லாம் வந்து இன்னும் மத்திய அரசு வந்து அனுமதி வரல. உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அனுமதி எல்லாம் 8ஆம் மாசம் 18ஆம் தேதி கொடுத்தாச்சுப்பா, இப்ப மாசம் 10ஆவதுப்பா, 2 மாசம் முன்னாடி கொடுத்தாச்சுப்பா, இதெல்லாம் தெரியாம தான் நீங்க என்ன அமைச்சரா உள்ள வந்துட்டு இருக்கீங்களான்னு கேக்குறது. அப்ப எதுவுமே தெரியல. இங்க விவசாயத்துறை வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam சொல்றாரு, தம்மா துண்டு தானே முளைச்சிருக்கு நெல்லு, அவங்க ஆட்சியில இவ்வளவு பெருசு முளைச்சது, எங்க ஆட்சியில இவ்வளவு தானே முளைச்சது, முதல்ல உங்க தலையில முடி முளைச்சுதானே அவங்க கேட்டா என்ன பண்ணுவீங்க? முதல்ல மண்டையில மசூர் முளைச்சுதானே இந்த விவசாயி திரும்ப பார்த்து கேட்டா நீ என்ன பண்ணுவ? அப்ப என்னன்னா விவசாயம்னா என்ன, விவசாயம்னா என்னன்னு எதுவுமே தெரியல. அந்த நெல்லு கொஞ்சோண்டு ஈரப்பதம் இருந்தாலே முளைச்சிரும், அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, அது விதை நெல்லா போயிடும். அப்படிப்பட்ட சூழல்ல நீங்க என்னன்னா கொஞ்சோண்டு தானே முளைச்சது, கொஞ்சோண்டு. அப்ப என்னன்னா எதற்குமே லாய்க்கு இல்லாத, மக்களை பத்தி சிந்திக்காத, விவசாயிகளை பத்தி சிந்திக்காத ஒரு அரசாக திமுக அரசு இருக்கு அப்படின்னா அது மிகையாகாது. ஏன்னா அந்த அளவுக்கு கேவலமான ஒரு ஆட்சி முறையை எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. தலைநகர் chennai யினுடைய மேயர் பிரியா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்கிறாங்க, மழை வந்து பாதிக்கப்பட்டு சாலைகள் எல்லாம் குண்டு குழியுமா இருக்கு, இதை பாருங்க, எல்லாருமே எடுத்து புகைப்படங்கள் காணொலிகள்லாம் வெளியிடுறாங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா, மழை பெஞ்சது, சாலைகள் எல்லாம் வந்து குண்டும் குழியுமா இருக்கு. மழைக்காலம்ங்கிறதுனால நாங்க வந்து இப்ப வந்து மழை முடிஞ்ச உடனே ஜனவரியில வந்து ரோடு போடலாம்னு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், மழைக்காலம் வருதுன்னா சாலைகள் குண்டும் குழியுமா இருக்குன்னா இந்த மழைக்காலத்துல மட்டுமா குண்டும் குழியுமா இருக்கு? எப்போதுமே chennai யில இருக்கக்கூடிய சாலைகள் அப்படிதானே இருக்கு. அப்ப மழைக்காலத்துக்கு முன்பாகவே அந்த சாலைகளை சீரமைக்கணும் அப்படின்னு பண்ண வேண்டியதானே? 4000 கோடி ரூபாய் நாங்க வந்து பேக்கேஜ் போட்டிருக்கோம், பேக்கேஜா போட்டிருக்கோம். நாங்க வந்து இப்ப பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பேட்ச் ஒர்க் வந்து chennai யில இருக்கிற ரோடெல்லாம் பேட்ச் ஒர்க் பண்ணி நாங்க வந்து நல்லா இப்ப சீரமைக்கிறோம். எங்க நகராட்சியில 12வது வார்டுல வந்து பேட்ச் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. பேட்ச் ஒர்க் இந்த 4 வருஷமா பேட்ச் ஒர்க் தான். திமுகனாலே பேட்ச் ஒர்க் தான். அப்ப என்னன்னா சாலைகளை சரியாக போடுவதில்லை. மக்களுடைய வரி பணத்தை வாங்கி வீணாக்கி 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் போடுற மழைநீர் வடிகால் போடுற நீங்க என்னாச்சு? இன்னைக்கு chennai யில அரை மணி நேரம் மழை பொழிந்தாலே உடனே சாலைகள் முழுக்க தண்ணீர் தேங்கி நிக்குது. அது காரணம் என்ன? இன்னமும் மின் மோட்டார்களை வைத்துதானே அந்த தண்ணியை வெளியே தெரியுங்க. அப்ப 4000 கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் போட்டது என்னாச்சுன்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? இன்னைக்கு chennai யில நீங்க போய் பாருங்க, எழும்பூர் பகுதியை பாருங்க, chennai சென்ட்ரல்ல பாருங்க, தொடர்ச்சியாக ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சா அந்த சாலைகள் தாங்க முடியுதா? அப்ப ரொம்ப கேவலமான முறையில இன்னைக்கு tamilnadu நிர்வாகம் இருக்கு அப்படின்னா chennai அதை விட கேவலமான முறையில இருக்கு. இதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப விவசாயிகளை பத்தி இங்க பார்ப்பது இல்ல. பெண் விவசாயிகிட்ட நீங்க போயிட்டு என்ன பண்றீங்க? கேவலப்படுவது, பெண் விவசாயிகிட்ட அசிங்கப்படுவது, இதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப அங்க விவசாயிகள் கண்ணீர் வடிக்கிறான், அதை பத்தி தெரியல. வேளாண் துறை அமைச்சர்னால தமாந்துண்டு முளைச்சிங்கிறாரு, உணவுத்துறை அமைச்சர்னால இன்னும் அது வரலங்கிறாரு. என்னதான் நடக்குது அப்ப? அப்ப எந்த அப்டேட்டும் இல்ல. அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச அப்டேட்ல என்னன்னா கார் ரேஸ் விடணும் 200 கோடி ரூபாய் செலவுல, இதுதானே. வேற என்ன தெரியும்? நைட் ஆச்சுன்னா ரீட்வீட் பண்ண வேண்டியது, மறுநாள் காலையில டெலிட் பண்ண வேண்டியது. இதை தாண்டி வேற என்ன தெரியும்? அப்ப மக்கள் வந்து திமுக கொடுக்கக்கூடிய பணங்களை வாங்கி கொண்டு வாக்களிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை நாசமாகும். அதான் உண்மை. அப்ப என்னன்னா திமுக யாரையும் சிந்திக்காது, மக்களை பத்தி சிந்திக்காது. திமுக குடும்பம் என்பது ஒரு ஆக்டோபஸ் குடும்பம். அந்த ஆக்டோபஸ் குடும்பம் எப்படி வளரும்னா தங்களுடைய குடும்பத்தை மட்டும்தான் வளர்த்துக்கும். உதயநிதி வளருவாரு, இன்பநிதி வளருவாரு, துயநிதி வளருவாரு, அப்புறம் ஏதாவது ஒரு கஷ்ட நிதி, கஷ்டப்படாத நிதின்னு வருஷலா வருவாங்க. ஆனா tamilnadu மக்கள் தொடர்ச்சியாக வஞ்சிக்கப்படணும், அவர்கள் கண்ணீர்லயே முழுகணும். இதுதானே நடந்துட்டு இருக்கு. மழைக்காலம் வந்தது, பருவ மழை காலம் வந்து விட்டது. ஒவ்வொரு விவசாயிகளும் நீர்ல மூழ்கி பயிர்கள் அழுகி போகுது. இதை பத்தி பேச முடியல. உடனே இந்த துண்டு சீட்டு, இப்படி ஒரு துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லியிருக்கோம். என்னத்த சொன்னீங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லுங்க? ஏதாவது ஒண்ணு பேசணுங்கிறதுக்காக பேச வேண்டியது. அப்ப யாரை பத்தியுமே சிந்திக்காத ஒரு அரசாக தான் திமுக இருக்கு. அதனால தயவு செஞ்சு திமுக ஒருபோதும் இன்னொரு முறை வாக்கு போட்டு தேர்ந்தெடுத்துடாதீங்க. தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்க வாய்க்கு நீங்களே வாய்க்கரிசியை போட்டுட்டு போய் படுத்துக்குங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.